திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவர்கள் 12,724, மாணவிகள் 13,827, மொத்தம் 26,551 பேர் தேர்ச்சி எழுதினர். மேலும் இதில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் 11,037, மாணவிகள் 12,984 பேர் என மொத்தம் 24,021 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் மாணவர்கள் 86.74 சதவிகிதமும் மாணவிகள் 93.90 சதவிகிதமும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் மொத்தமாக தேர்ச்சி சதவிகிதத்தை பார்த்தால் 90.47 விழுக்காடு பெற்று தமிழகத்திலேயே கடைசி மாவட்டமாக வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவிக்கையில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 0.6% கூடுதலாக தேர்ச்சி பெற்றிருப்பதாகவும் தமிழகத்தில் நடைபெற்ற 12ஆம் வகுப்பு தேர்வில் கடைசி இடம் பிடித்துள்ளது வருத்தமளிக்கும் நிலையில் இருந்தாலும் முதலிடத்திற்கும் கடைசி இடத்திற்கும் 7% வித்தியாசத்தில் இருப்பதாகவும் வரும் காலங்களில் விடுமுறை எடுக்கும் மாணவர்களை கண்காணித்து அவர்களை ஊக்குவிக்கப்பட்டு தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்த உள்ளதாகவும் மாணவர்களின் கல்வித்தரம் உயர்த்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் தொடர்ந்து சதவிகிதம் உயரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து பேசுகையில் மாணவர்களின் தேர்ச்சி சதவிகிதத்தில் ஆசிரியர்கள் முழுமையாக கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் என்றும் தற்போது வந்துள்ள தேர்ச்சி சதவிகிதம் என்பது நல்ல நிலையில்தான் இருக்கிறது. 12ஆம் வகுப்பில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தில் அதிக கவனம் செலுத்துவதை விட வரும் காலங்களில் 6ஆம் வகுப்பு முதல் தேர்ச்சி சதவிகிதத்தை உயர்த்துவதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். இந்த முயற்சி மாணவர்களின் உயர்கல்விக்கு பயன்பெறும் என தெரிவித்தார். கல்லூரி கனவு திட்டத்தின் மூலம் மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கான வழிகாட்டு முறைகள் கொடுக்கப்படுவதாகவும் அது மாணவர்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் வகையில் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
அனைத்து பள்ளிகளையும் சேர்த்து திருவண்ணாமலை மாவட்டமானது 38வது இடத்தில் உள்ளது. மாணவர்களை பொறுத்தவரை 12,724 நபர்களும், மாணவிகளை பொறுத்தவரையில் 13,827 நபர்களும், மூன்றாம் பாலினத்தவர் எவரும் இல்லை. ஒட்டுமொத்தமாக 26,551 நபர்கள் தேர்வு எழுதியிருக்கின்றார்கள். இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் மாணவர்கள் 11,037, மாணவிகள் 12,984, ஒட்டுமொத்தமாக 24,021 நபர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். மாணவர்களுடைய சதவீதம் 86.74, மாணவிகளுடைய தேர்ச்சி சதவீதம் 93.90. ஆக ஒட்டுமொத்த தேர்ச்சி சதவீதம் 90.47%.
கடந்த ஆண்டு 89% சார்.
கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதமானது 89.80 இருந்த சதவீதம் 0.67% தேர்ச்சி சதவீதம் உயர்ந்து இந்த ஆண்டு 90.47ஆக உயர்ந்திருக்கின்றது. அது மட்டுமின்றி சோஷியல் வெல்ஃபேர் மூலமாக நடத்தப்படுகின்ற பள்ளியின் மூலமாக தேர்ச்சி பெற்றவர்களுடைய மாணவர்களினுடைய சதவீதம் 14 மாணவர்கள் தேர்வு எழுதி 14 பேரும் தேர்ச்சி பெற்று 100% தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். பழங்குடியினர் பள்ளிகளில் ஒட்டுமொத்தமாக 251 நபர்கள் தேர்வு எழுதியிருக்கின்றார்கள். அதில் 249 பேர் தேர்ச்சி பெற்று 99.2% தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். பழங்குடியினர் ஸ்கூலில் எல்லாமே வந்து அண்ட் வெல்ஃபேர் ஸ்கூலில் எல்லாமே மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து நம்ம இவங்களை அப்பாயின்ட் பண்ணியிருக்கோம், ஸ்பெஷல் டீச்சர்ஸை. கடந்த ஒரு அவங்க எக்ஸாமுக்கு ஒரு மாதம் தான் இருந்தது. அந்த 1 மந்த் பீரியடில் அவங்களுக்கு மார்னிங்கும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஈவினிங்கும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு நம்ம டீச்சர்ஸ் அப்பாயின்ட் பண்ணோம். அது கொஞ்சம் நம்ம கை கொடுத்துருக்கு. அதோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா ட்ரைபல் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட 99.2% ரிசல்ட் நமக்கு ட்ரைபல் ஸ்கூலில் இருக்குது. அந்த மாதிரி மெத்தடை வந்து நம்ம பிற ஸ்கூலுக்கு நம்ம இந்த முறை பின்பற்றலாம்னு நினைக்கிறோம். அப்படி பின்பற்றுகின்ற போது அவங்க மாணவர்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட்டு கிடைக்கும். 10th மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணால் மட்டுமே ரிசல்ட் வந்துடும், 12th focus பண்ணால் மட்டும் ரிசல்ட் வந்துடுன்றதை காட்டிலும் அவங்க ஆரம்ப நிலையிலிருந்து நாம் அவங்களுடைய கல்வியை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுடைய வெற்றி வந்து அதிக அளவு மாணவர்கள் தேர்ச்சி பெற முடியும். நம்ம கடைசி இடத்துல இருக்கிறோம் இல்லைன்றதை காட்டிலும் இத்தனை சதவீத மாணவர்கள் நமக்கு தேர்ச்சி பெறாமல் இந்த ஆண்டு போயிருக்காங்கன்னும் போது அவங்கள திருப்பி நம்ம புஷ் பண்ணி கொண்டு வந்தோம்னா அந்த இடைநிற்றல் இல்லாமல் போகும். அந்த மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கு வழி வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது நம்ம சிக்ஸ்த்துலேருந்து கொஞ்சம் புஷ் பண்ண ஆரம்பித்தோம்னாக்கா வருகிற ஆண்டுகளில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் தொடர்ந்து இந்த சதவீதம் வந்து தொடர்ந்து உயரும். இது வந்து ஒரு சில ஆண்டுகள் நம்ம உறுதியாக பின்பற்றணும். நம்ம இந்த ஆண்டில் அதை வந்து பின்பற்றலாம். +2ல் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் அவங்க 9th 7th 8th அந்த ஏஜ்லலாம் அவங்களுக்கு வந்து கிளாஸில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி கல்வியை புரிஞ்சுக்க வச்சோம்னா ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இப்போ பழங்குடியினர் ஸ்கூலில் வந்து நாம் வந்து கடந்த ஆரணியில் போலூரில் போய் பார்க்குற போது உங்களை தேடி உங்கள் ஊரில் பார்க்குற போது அந்த ப்ரோக்ராமில் அந்த டீச்சர்ஸ் பிள்ளைங்களுக்கு வந்து வார்டன் கற்றுக் கொடுக்குற போது ஒரு சப்ஜெக்ட் தான் அவங்க படிச்சிருக்காங்க. அப்போ நம்ம உடனே என்ன பண்ணோம்னாக்கா அந்த பிள்ளைங்களுக்கு காலையிலையும் ஈவினிங்லேயுமே வந்து சிறப்பு ஆசிரியர்களை வந்து நம்ம ஸ்கூல்லேருந்து ஏற்பாடு பண்ணோம். அப்போ அந்த ரிசல்ட்டை பார்த்தோம்னா இப்போ நல்லாவே தெரியுது. 99.2% அப்போ கொடுக்குற போது இந்த இடத்துல நம்ம அதை கொடுக்க முடியும். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மொத்த பள்ளிகளினுடைய எண்ணிக்கை 258. அதில் 56 பள்ளிகள் 100% தேர்ச்சியை பதிவு செய்திருக்கின்றன. அதில் அரசு பள்ளிகள் 3 பள்ளிகள் 100%, கரணமல்லூர் மகளிர் மடம் அண்ட் சவரப்பூண்டி. 2 பழங்குடியினர் பள்ளிகள் GTR Nammiyampattu and GTR Pattaraikadu. அடுத்ததாக ஒரு பழங்குடியினர் உதவி பெறும் அரசு பள்ளி ஜவ்வாது ஹில்ஸில். மீதம் 50 பள்ளிகளும் தனியார் பள்ளிகள்.